வணக்கம். நாங்கள் இன்று திருகோணமலை கந்தளாய் பகுதியிலே உள்ள கந்தளாய் வாவி, அழகிய வாவி பகுதிகளை பார்வையிடுவதற்காக இந்த அழகிய காட்சிகளை எமது யூடியூப் சேனலான Voice of God channel ஊடாக காண்பிப்பதற்காகவே தருணத்திலே இணைந்துள்ளோம். திருகோணமலை மாவட்டத்திலே கந்தளாய் பகுதியிலே அமைந்துள்ள பெரிய வாவியாக இந்த கந்தளை வாவி திகழ்கின்றது. இந்த அழகிய காட்சிகளை எமது யூடியூப் சேனலான Voice of God channel ஊடாக காண்பிப்பதற்காகவே நாங்கள் இத்தருணத்தில் இணைந்துள்ளோம். ஸ்ரீலங்கா போலீஸ் திணைக்களம் கடலோர பாதுகாப்பு பிரிவினர்கள் கந்தளாய் இந்த வாவியின் பாதுகாப்பு நிமித்தம் இவர்கள் கடமையிலே ஈடுபட்டுள்ளார்கள். இந்த Police Marine Life Saving Unit Kanthalai Division Sri Lanka Police திணைக்களத்தினால் தான் இந்த பகுதியிலே இந்த பணிகளிலே ஈடுபட்டுள்ளார்கள். சுற்றுலா பயணிகளை பாதுகாக்கும் நோக்கத்துடன் இந்த பகுதியிலே கடமையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சிறந்த பணியினை இந்த ஸ்ரீலங்கா போலீஸ் திணைக்களத்தின் ஊடாக இந்த பணியை இந்த பகுதியில் வரும் எமது சுற்றுலா பயணிகளை பாதுகாக்கும் நோக்கத்துடன் இந்த பணிகளை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் எமது யூடியூப் சேனலான Voice of God channel ஊடாக காண்பிப்பதற்காக நாங்கள் இத்தருணத்தில் இணைந்துள்ளோம்.
எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.